செம்பருத்தியில் ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் மிக அதிகம். இவை உடலில் உள்ள ஃப்ரீ ரேடிக்கல்களை எதிர்த்து போராடி செல்களில் சேதம் ஏற்படுவதை தடுக்கிறது. உயர் ரத்த அழுத்தத்தை குறைத்து சீராக வைத்திருக்கும். ரத்தத்தில் உள்ள நன்மை செய்யக்கூடிய கொழுப்பின் அளவையும் அடர்த்தியையும் அதிகரிக்கும். கல்லீரலின் செயல்பாட்டை மேம்படுத்துவதற்கு அற்புதமான இயற்கை மருந்து இந்த செம்பருத்தி பூ. உடல் எடையை குறைக்க செய்து உடல் பருமன் பிரச்சனைக்கும் ஒரு முற்றுப்புள்ளி வைக்க உதவும் என்று கூறப்படுகிறது. செம்பருத்தி பூவில் உள்ள புற்றுநோய் எதிர்ப்பு பண்புகள் உடலில் உள்ள புற்றுநோய் செல்களின் வளர்ச்சியை தடுக்கும். புற்றுநோய் செல்கள் உருவாக்குவதை தடுக்கும். கெட்ட பாக்டீரியாக்களின் வளர்ச்சியை தடுத்து நோய் தொற்றுகளும் இன்ஃபிளமேஷன்களும் ஏற்படுவதை தடுக்கும் ஆற்றல் செம்பருத்தி பூவுக்கு உண்டு. உடல் உஷ்ணம் இருப்பவர்கள் செம்பருத்தி இலையோ அல்லது பூக்களையோ ஏதேனும் ஒரு விதத்தில் சாப்பிட்டு வர வேண்டும். இதனால் சூடு தணிவதுடன் நச்சுக்கள் இருந்தாலும் சிறுநீர் வழியாக வெளியேறிவிடும். இந்த பூக்களை வைத்து டீ போட்டு குடிக்கலாம். ஒரு பாத்திரத்தில் நான்கைந்து செம்பருத்தி பூக்களை போட்டு நன்றாக கொதிக்க வைத்து வெல்லம் அல்லது நாட்டு சர்க்கரை சேர்த்து குடிக்கலாம். இந்த செம்பருத்தி டீயை குடித்து வந்தால் பித்தம் நீங்கும், உடல் சூடும் தணியும். செம்பருத்தி பூ பவுடரை தொடர்ந்து சாப்பிட்டு வரும்போது இருபத்தி ரெண்டு சதவீதம் வரை கொலஸ்ட்ரால் அளவு குறைகிறதாம். நோய் எதிர்ப்பு சக்தியும் பெருக்குவதுடன் அனிமியா தொந்தரவு இருந்தாலும் குணமாக்கிவிடும். செம்பருத்தி பூ டீயில் ஆன்டி டிப்ரெசன்ட் பண்புகள் அதிக அளவு நிறைந்துள்ளது. இது கவலை மற்றும் மனசோர்வின் அறிகுறிகளை போக்க உதவுகிறது. இந்த செம்பருத்தி டீயில் உள்ள பிளவனாய்டுகள் நம் உடலின் நரம்பு மண்டலத்தை அமைதிப்படுத்த உதவுவதோடு எதிர்மறை உணர்ச்சிகள் மற்றும் மனசோர்வு மற்றும் பதட்டத்தின் அறிகுறிகளை குறைக்க பெரிதும் உதவுகின்றது. நீங்கள் சோகமாக அல்லது சோர்வாக இருக்கும் போதெல்லாம் ஒரு கப் சூடான செம்பருத்தி பூ டீ குடித்து வரலாம். செம்பருத்தி பூவின் இதழ்களை அப்படியே சாப்பிடுகிறவர்கள் தான் அதிகம். அது நம்முடைய இதயத்திற்கு மிகவும் நல்லது என்று நினைத்து நாம் சாப்பிடுகிறோம். ஆனால் அப்படி பச்சையாக சாப்பிடக்கூடாது. நீங்கள் செம்பருத்தியை அப்படியே பச்சையாக சாப்பிடும்போது திடீரென உங்களுடைய ரத்த அழுத்தத்தை குறைத்துவிடும். நீங்கள் எதிர்பார்க்காத சமயத்தில் லோ பிபி ஆகி அதனால் பல பிரச்சனைகளை உடலில் கொண்டு வந்துவிடும். திடீர் மயக்கம் தலை சுற்றலை உண்டாக்கிவிடலாம். இரண்டு செம்பருத்தி பூவை சுத்தம் செய்துவிட்டு அதை ஒரு கப் தண்ணீரில் அதன் இதழ்களை மட்டும் போட்டு கொதிக்க விட வேண்டும். நன்கு கொதித்த பிறகு அடுப்பை அணைத்துவிட்டு ஆறவிடுங்கள். நன்றாக ஆறியதும் அந்த இதழின் சாறு முழுக்க நீரில் இறங்கியிருக்கும். அந்த நீரானது கிட்டத்தட்ட பிரவுன் கலரில் மாறியிருக்கும். இந்த நீரை வெதுவெதுப்பான நிலையில் வடிகட்டி அதில் கால் எலுமிச்சை பழத்தின் சாறை பிழிய வேண்டும். எலுமிச்சை சாறு இறங்க இறங்க அந்த பிரவுன் நிறம் கொஞ்சம் கொஞ்சமாக மாறி செம்பருத்தி பூவின் ஒரிஜினல் சிவப்பு நிறத்துக்கு மாறும். இப்படி நிறம் மாறிய பிறகு அந்த நீரை தான் குடிக்க வேண்டும். இனிப்பு தேவை என்றால் சர்க்கரையோ தேனோ கலந்து குடிக்கலாம். நீரிழிவு நோயாளிகள் அப்படியே குடிக்கலாம். செம்பருத்தி நீரில் எலுமிச்சை சேரும் போது நமக்கு நிறைய கூடுதல் நன்மைகளை தரும். இது பெண்களுக்கு மாதவிடாய் காலங்களில் ஏற்படும் வயிற்று பிடிப்புகளை குறைக்கும். பிசிஓஎஸ் போன்ற பிரச்சனைகளை சரி செய்யும். அடி வயிற்று வலியை குறைக்கும். காரணமே இல்லாமல் நமக்கு ஏற்படும் அதீத உடல் சோர்வை குறைக்கும் ஆற்றல் அந்த பானத்துக்கு உண்டு. இதய தமனிகளில் கொழுப்பு படிதலை தடுக்கும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.